எப்போவுமே மீன் வாங்கி ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக மத்தி மீன் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இதே போல் ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா எப்போவுமே செய்கிற அளவுக்கு டேஸ்ட்டை அள்ளித்தரக்கூடிய மத்தி மீன் மசாலா எல்லாம் சேர்த்து இந்த மாதிரி பொரிச்சிட்டு செய்யும்போது மீன் கொஞ்சம் கூட உடையாது. இப்போ மத்தி மீன் நான் 1 கிலோ அளவு கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், தக்காளி, அது கூடவே வெங்காயம் சேர்த்து தண்ணியை ஊற்றி அரைச்சி ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இது வந்து மீன் மசாலா, அதில் உப்பு எல்லாமே சேர்த்துருக்கோம். இன்ஸ்டன்ட் மசாலா நான் செஞ்சு வச்சுருக்கேன். அதுலேருந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டு மசாலா எல்லாமே படுற அளவுக்கு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்ககிட்ட மீன் மசாலா இல்லைன்னா மஞ்சள் தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. அடுத்ததாக தேங்காவும் அரைச்சி ரெடியாக இருக்குது. இப்போ வந்து கடாய் ஒன்றை ஹீட் பண்ணிவிட்டு ஆயில் இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. இப்போ மீன் எல்லாத்தையுமே எடுத்து எடுத்து சேர்த்துக்கோங்க. மீன் எல்லாத்தையும் இந்த மாதிரி சேர்த்து விட்டுட்டு ஒரே சைடு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா மறுபக்கமும் நம்ம பொரித்து எடுத்துக்கோங்க. நார்மலாக நம்ம பொரிச்சு சாப்பிடுவோம்ல, அதே மாதிரி ஒரு சுவை வர்ற அளவுக்கு நீங்கள் பொரித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மத்தி மீனை நம்ம பொரிச்சிட்டு வைக்கும்போது மத்தி மீன் வந்து உடையாமல் இருக்கும். அதே நேரத்தில் டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ மீன் எல்லாத்தையுமே பொரித்து எடுத்தாச்சு. மிச்சம் இருக்கக்கூடிய மீனை வந்து நான் சின்ன அடுப்பில் எடுத்து வச்சுட்டு கடாய் ஒன்று ஹீட் பண்ணிவிட்டு 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. வெந்தயம், கடுகு, ஜீரகம், 2-3 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு அதை நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க இந்த அளவுக்கு. இப்போ நம்ம அடுத்ததாக தக்காளி வந்து சேர்த்துக்கோங்க. 2 தக்காளி, அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. மீன்லேயும் நம்ம உப்பு சேர்த்துருக்கிறதுனால உப்பு கொஞ்சம் குறைவாகவே சேர்த்துக்கோங்க. தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடும். வந்ததுக்கப்புறம் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், மல்லி மசாலா சேர்த்துக்கோங்க. மல்லி மசாலா வந்து திக்னஸுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போ இதுவும் வந்து ஆயில் பிரிஞ்சு வந்துடணும். வந்ததுக்கு அப்புறமா இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய தேங்காயை வந்து சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்கக்கூடிய தேங்காய் கொஞ்சமாக மிக்சி ஜார் அலசிட்டு நான் தண்ணியும் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக 2 லெமன் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். மீன் குழம்பு அப்படின்னாலே புளி கொஞ்சம் அதிகமாக ஊற்றுனீங்கன்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூடவே 4 பச்சை மிளகாவும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ திக்னஸ் வந்து எனக்கு கம்மியாக இருந்ததுனால நான் மல்லித்தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இது வந்து நல்லா கொதித்து வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பச்சை வாசம்லாம் போகிற வரைக்கும் நல்லா கொதித்து வரட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா பொரித்து வச்சுருக்கக்கூடிய மீன் எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு செஞ்சால் ஒரு தட்டு சாதம் கூட பத்தாதுன்னு சொல்லுவாங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கரண்டியை விட்டு கலந்து விடுறதுக்கு பயப்படவே வேண்டாம். மீன் பொரிச்சிட்டு நம்ம சேர்த்துருக்கிறதுனால மீன் வந்து கொஞ்சம் கூட நமக்கு உடையவே உடையாது. அதனால் நீங்கள் எந்த மாதிரி கலந்து விட்டாலும் பயப்படவே தேவையில்ல. பொதுவாகவே மத்தி மீன் வந்து உடஞ்சி போகும். ஆனால் இந்த மாதிரி செய்யும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதே நேரத்தில் உடஞ்சி போகாது. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணுறேன்.
அவ்வளவுதாங்க, அருமையான சுவையில் மத்தி மீன் பொரிச்ச குழம்பு ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இதே போல் ஒரு பக்குவத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் நான் மத்தி மீன் வாங்கினா அதிகமாக இப்படி தான் செய்வேன். முள்ளெடுத்து சாப்பிட்றதுக்கும் குழந்தைகளுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.